இப்போ பாருங்க, நம்ம வந்து கிரில் லெக் செய்ய போகிறோங்க. இப்போ இந்த கிரில் லெக் செய்யறதுக்கு வந்துட்டு நான் ஒரு லெக் வந்து எடுத்து நல்லா வந்து கீறி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ அது தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். தூளுப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஷ்மீர் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ இந்த இன்கிரீடியன்ட் வச்சுட்டு சுவையான கிரில் எக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தயிர் எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. மிளகாய்த்தூள் வந்துட்டு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. காஷ்மீர் மிளகாய் தூள் வந்துட்டு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. தூள் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் வந்து நான் கை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இது எடுத்து லெக்கில் வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடலாங்க. எல்லாம் அந்த கேப்ல எல்லாம் வந்து நல்லா வந்து உள்ளே போகிற மாதிரி மசாலா அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் வந்து ஃபுல்லாக வந்துட்டு எல்லாமே மசாலா உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு மசாலா வந்து அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுடலாங்க. ஊற விட்ட பிறகு வந்துட்டு மைக்ரோவன் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நமக்கு வந்து லெக்கு வந்துட்டு நமக்கு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம இது வந்து கிரில் வைக்கிறதுக்காக வந்து அந்த ஸ்டாண்டை வச்சுக்கலாம். மீதி இருக்கிற மசாலா வந்து ஃபுல்லாக வந்துட்டு இதில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலே வந்து லைட்டாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த ஓப்பன் பண்ணி ஸ்டாண்டில் உள்ளே வச்சு விட்டுடலாங்க. வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. நான் 20 நிமிஷம் வச்சுக்கிறேங்க. இப்போ நமக்கு டைமிங் முடிஞ்சிருச்சுங்க. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுவையான கிரில் லெக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.